திருவண்ணாமலையை சுற்றி இதுவரை 4 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. தொடர் மண் சரிவிற்கான காரணம் என்ன என்பதை துறை சார்பு வல்லுநர்களுடன் இணைந்து விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் கார்கே.
நன்றி. திருவண்ணாமலையை பொறுத்தவரையில அந்த மலையை சுற்றி மட்டுமே இதுவரை 4 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் மாலை 4:45 மணிக்கு வஉசி நகரில் 11வது தெருவில் ஏற்பட்ட மண் சரிவு 3 வீடுகள் மண்ணில் புதைந்தது. அதில் ஒரு வீடு முழுவதுமாக புதைந்து இப்போது வரை மீட்பு பணி நடந்து தொடர்ந்து வருகிறது. இதற்கிடையில மீட்கிறப்பவே 200 மீட்டர் தொலைவில் இன்னொரு இடத்துல மண் சரிவு ஏற்பட்டது. இன்று காலையிலிருந்து 2 இடங்கள் அப்படின்னு தொடர்ந்து இந்த மலையை சுற்றி மண் சரிவு ஏற்பட்டு வருகிறது. அதனால திருவண்ணாமலை மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பதற்றமான நிலை இருப்பதை மறுக்க முடியாது. தொடர்ந்து நமது செய்தியாளர்களும் களத்தில் இறங்கி இருக்காங்க. செய்தியாளர் குருதண்டபாணியும் இணைந்திருக்கிறார். குருதண்டபாணி, இந்த 4வது இடத்துல இப்போது மண் சரிவு ஏற்பட்டது. முதல் 2 இடங்கள் வந்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி அப்படின்னாங்க. மற்ற இடங்கள்ல மக்கள் வசிக்கிறாங்களா? நிலவரங்கள் என்ன? தொடர்ந்து செய்தியாளர் பிரபாகரன் இணைந்திருக்கார். பிரபாகர், மற்ற 2 இடங்கள்ல மக்கள் வசிக்கிறாங்களா? இந்த 4 இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டது, அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
திருவண்ணாமலை வஉசி நகரில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலை பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்ட இந்த மண் சரிவு மற்றும் உருண்டு வந்த பாறையின் காரணமாக இடிபாடுகளில் வந்து ஒரு வீடானது சிக்கியிருக்கு. இந்த இடிபாடுகளில் சிக்கியிருக்கக்கூடிய இதே வேளையில் இன்றைய தினம் பார்த்தோம்னா அடுத்தடுத்து வந்து இரண்டு இடங்கள்லையும் இப்போ சற்று நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்துலையும் வந்து அந்த மண் சரிவானது ஏற்பட்டிருந்தது. அதாவது இரு இடங்களில், அதாவது தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இரு இடங்களில் மட்டும்தான் பொதுமக்கள் வந்து வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பகுதி தான் அந்த வஉசி நகர். மற்ற இரு இடங்களில் இந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படக்கூடிய இரண்டு இடங்கள்லையும் வந்து பொதுமக்கள் வசிக்கிறதுல அந்த மலையோட ஆப்போசிட் பகுதின்னு வந்து வனத்துறை வந்து நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. தற்போது வந்து நம்ம காட்சிகளில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதி தான் வஉசி நகர். நேற்றைய தினம் இந்த பகுதியில் வந்து அந்த மலையிலிருந்து பாறை உருண்டு வந்து வீட்டிற்கு முன்னாடி விழுந்தது மட்டும் இல்லாமல் அந்த மண் அரிப்பு ஏற்பட்டு அந்த மண் வந்து அந்த ஒரு வீடுகளுக்கு உள்ள மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வீடுகளில் அந்த மண்ணால் வந்து புகுத்திருந்தது. தற்போது நம்மளால் காட்சிகளில் பார்க்கிறோம். இப்போ இட்டாச்சி வாகனம் வந்து அந்த மண் அரிப்பில் வந்து சிக்கிருக்கக்கூடிய வீட்டிலிருந்து இடிபாடுகளில் சிக்கக்கூடிய 7 பேரை மீட்கும் பணி வந்து தற்போது தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதாவது இன்று காலை 6 மணிக்கு வந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தங்களுடைய மீட்பு பணி வந்து தொடங்கியிருந்தாங்க. இதற்காக வந்து துணை கமாண்டன்ட் ஸ்ரீதர் தலைமையில் அரக்கோணத்திலிருந்து வந்து ஒரு 30 பேர் கொண்ட குழு நேற்று இரவே வந்து வந்திருந்தாங்க. முதற்கட்டமாக மோப்பநாய் உதவியோட இந்த பகுதிகளில் வந்து முதல் ஆய்வு நடத்தினாங்க. தொடர்ச்சியாக இன்று காலை வந்து இந்த பணியை தொடங்கினாங்க. காலையிலிருந்து வந்து தொடர்ந்து இந்த மீட்பு பணிகளை மேற்கொண்ட அந்த நிலையில் வந்து அவங்களால வந்து அந்த சிக்கிருக்கக்கூடியவங்களை வந்து மீட்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. மேலும் காலையிலேயே வந்து இந்த வழியாக, அதாவது ஜேசிபி உள்ளிட்ட வாகனங்கள் வந்து வர முடியாத சூழல் இருந்தது. ஏன்னு பார்த்தோம்னா அந்த நம்மளால் காட்சிகளில் பார்க்குறோம், அந்த மேலே வந்து ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறை தான் அந்த மலையிலேருந்து உருண்டு வந்தது. இந்த பாறையினால தான் இவ்வளோ பெரிய சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. ஒருவேளை இந்த ஜேசிபியோ இட்டாச்சியோ இந்த மாதிரி வாகனங்கள் வந்து இந்த பகுதியில் அந்த மண்ணோ பாறையோ வந்து அகற்றும் போது தேவையில்லாமல் அதிர்வு ஏற்பட்டு அந்த பெரிய பாறை ஒருவேளை உருண்டு வந்துடுச்சுன்னா மேலும் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுரும், அது பெரிய சம்பவமாக மாறிடுன்றதுனால வந்து கவனத்தில் கொண்டு காலையிலிருந்து தாங்க அந்த மீட்பு படை வீரர்கள் பார்த்தோம்னா தாங்களாகவே தங்கள் கை மூலமாக தான் வந்து மேனுவலாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தற்போது வேறு வழி இல்லை. அதாவது இந்த இடையிடையே பார்த்தோம்னா சிறிது நேரம் பரவலாக மழையும் பெஞ்சுது. அந்த மழையின் காரணமாக தற்காலிகமாக பணியும் நிறுத்தி இருந்தாங்க. தற்போது வேறு வழியே கிடையாது. ஏன்னா நேற்று மாலை 3:30 மணிக்கு இந்த வந்து சம்பவமான நடந்தது. தற்போது வரைக்கும் அந்த 7 பேரோட நிலை என்னன்றது தெரியல. மாவட்ட ஆட்சியரும் சரி, சற்று முன்னர் கூட நம்ம வேலூர் சரக டிஐஜி கூட இந்த இடத்துல வந்து பார்வையிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை மாவட்ட கண்காணிப்பாளர், அதாவது கண்காணிப்பு அலுவலரும் வந்து இந்த மீட்பு பணியை பார்வையிட்டிருந்தாங்க. தற்போது தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் அந்த சிக்கியிருக்கக்கூடிய 7 பேரை சிக்கியிருக்கவங்களை வந்து மீட்கக்கூடிய பணி வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பணியானது இன்னும் 1 மணி நேரத்திற்குள்ளே முடியும்னு NDRF வந்து நம்ம தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீட்டுக்கு பின்புறத்தில் தான் வந்து அந்த இடிபாடுகள் சிக்கக்கூடிய வீடு. அந்த வீடு வந்து சமையலறை பகுதியில் பார்த்தோம்னா ஏற்கனவே NDRF வீரர்கள் அங்கிருந்து பெட்டி, மருத்துவ குறிப்பு, மணிப்பர்ஸ் போன்ற பொருட்களெல்லாம் வந்து மீட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அங்கே ஆட்கள் இருக்கிறதுக்கான அடையாளம் இல்லாதனால வேறு வழி இல்லாதனால தற்போது ஹிட்டாச்சி வாகனம் மூலமாக தற்போது இந்த மீட்பு பணியை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த பணியானது இன்னும் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் இல்லாமன்றதை விட தொடர்ந்து இப்போ இந்த மலைப்பகுதியில் சில இடங்களில் வந்து தொடர்ந்து மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் இந்த திருவண்ணாமலை நகரத்தில் மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்ட மக்களுமே வந்து ஒரு அதிர்ச்சியில் தான் இருக்காங்க. கார்கே.
ஒரு மணி நேரத்தில் இவர்கள் மீட்கப்படுவார்கள் அப்படின்ற செய்தி தெரிகிறது. ஆனால் வந்து வீட்டினுடைய சமையல் அறைக்கு உள்ள NDRF வீரர்கள் நுழைந்திருக்கிறாங்க. அங்கே வந்து அவர்கள் இருப்பதற்கான அல்லது வந்து அவங்களுடைய சத்தமோ எதுவுமே கேட்கல அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த 7 பேர் உயிரோடு மீட்கப்படுவார்களா அப்படின்ற கேள்வியும் இருக்கிறது. ஆம்புலன்ஸும் அங்கே தொடர்ந்து நீடிக்கிறது. கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரபாகர். தொடர்ந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.